Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த சமீபத்தில் இந்த ஓடிடி திரைப்படங்கள், இந்த இவருக்கு வந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, அவருக்கு அவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, இவரை விட இவர் படம் தான் அதிகம், அவரு விட இவர் படம் தான் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதைகளை சொல்லிக்கிட்டே அவுத்து விட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கக்க பக்க கக்க சிரிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ ஒன்றும் இல்லைங்க, நம்ம பெரும்பாலும் வந்து இந்த ஓடிடி பெருமைகளையோ இல்லை ஓடிடியை பற்றி விஷயங்களையோ நம்ம பெருசாக ஷேர் பண்ண மாட்டோம். என்ன அமௌண்ட் வாங்கியிருக்காங்க, என்ன இதுலாம் நம்ம பெருசாக அதை பற்றி பேச மாட்டோம். சேலாக இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்கு, நல்லா போகலை அப்படி பார்த்தா நம்ம பேசுவோம். உங்களுக்கே தெரியும் எதுக்குடா இந்த வீணாத வேலை, எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாத வேலை. நம்ம போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, எதுக்கு இப்படி பொய்யா புலிவிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக வந்து சுத்தமாக புரியல. எதுக்கு இப்படி பொய்யா புலிவிட்டு இருக்காங்க? இந்த படத்தை விட இந்த படம் தான் அதிகமாக வித்துச்சு, இந்த படத்தை விட இவர் படத்தை அதிகமாக வித்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஆள் ஆளுக்கு புலிவிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா சொல்ற தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இந்த ஓடிடி வந்து எப்போ ஃபேமஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கொரோனா டைமுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு. என்ன காரணம், கொரோனா காலகட்டத்தில் வந்து யாருமே திரையரங்குகள் போக முடியாது, வெளியில் எங்கேயும் போக முடியாது, எந்த சூழ்நிலையில் வீட்டிலேயே உட்காந்தனால என்ன ஆச்சுன்னா எல்லாருமே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அமேசான் பிரைம், நெட்ஃப்ளிக்ஸு, ஹாகா, அதுக்கப்புறம் வந்து ஹாட்ஸ்டார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்னா, அப்போ வந்து ஓடிடி தவிர உங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. டெலிவிஷன், டிவி, மொபைல் நெட்ஒர்க்கை தவிர வேறு ஆப்ஷன் கிடையாதுனால ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அப்போ அதிகமாக இருந்தது. அந்த டைமில் சில படங்கள் வந்து ரைட்ஸ் அதிகமாக வாங்கினாங்க. ஏன்னா அப்போ வந்து தேட்டருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாததுனால ஓடிடிலே டைரெக்டாக விற்று லாபம் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் சில படங்கள், இன்னைக்கு இருக்கிற படங்கள் கூட அன்னைக்கு டைமில் பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னையா இது ஓடிடியில் வந்து இந்த படம் 200 கோடி போயிடுச்சு, 300 கோடி போயிடுச்சுன்னா, இதெல்லாம் ஓடல, இதெல்லாம் சுத்தமான வந்து வடிகட்டின பொய். நாம் வந்து டைரெக்டாக நம்ம அந்த சர்க்கிளில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்டே கேட்டு விசாரித்த செய்தி என்னென்னா, ஓடிடி தளங்களில் இப்போதைக்கு பெரிய லெவலில் ரெவென்யூ வர்றது கிடையாது சார். அது வேறு இல்லாமல் ஓடிடிக்கு நடுவுலேயே நிறைய போட்டிகள் வந்துச்சு. ஏன்னா முன்னாடி வந்து ஒரு 2-3 ஓடிடி இருக்கும்போது வந்து தெரியல. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சோனி லிவ், G5, ஆகா, டென்ட் கோட்டா, இப்போ அப்படின்னு எக்கச்சக்கமான ஓடிடிகள். இப்போ எப்படி வந்து உங்களுக்கு வாரம் வாரம் Tamil Cinema வில் 10 எந்த படமும் போனாலும் 10 படம் ரிலீஸ் ஆகும்ல வாரம் வாரம். அந்த மாதிரி ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கிட்ட 20-30 படம் ரிலீஸ் ஆகுது எல்லா லாங்குவேஜும் சேர்த்து. ஒவ்வொரு ஓடிடி தளத்துலையும், நான் சொல்கிறது ஒரே ஒரு ஓடிடி தளத்தில் மட்டும் இல்லை, ஒரு ஓடிடி தளத்தில் மட்டுமே குறைஞ்சது 10 படம் 15 படம் ரிலீஸ் ஆகுது. மொத்தம் ஒரு 10 ஓடிடினா 150 படம் ரிலீஸ் ஆகுது ஒரு வாரத்துக்கு. இந்த 150 படத்தை எப்படி பார்த்து முடிப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. 150 படத்தை நீங்கள் உங்க நமக்கு தேவையான படம் ஒரு 5-6 படம் தான். அந்த 5-6 படத்தை பார்க்குறாங்களா கேட்டிங்கன்னா நிச்சயமாக பார்க்குறதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்பு செய்தி. அதனால தான் இப்போதைக்கு எந்த படங்களையும் புது படங்களை ஓடிடி தளங்கள் பெருசாக சைன் பண்ணுறதே கிடையாது. இவங்க உட்காந்து கதை விட்டுட்டு இருப்பாங்க, இந்த படம் 150 கோடி போயிடுச்சு, இந்த படம் 200 கோடி ஓடிடி வித்துச்சுன்னா, அதெல்லாம் சுத்தமான வடிகட்டின பொய். நம்ம தெளிவாக கேட்டுட்டோம்.
Tamil Cinema வரலாற்றிலேயே ஓடிடியில் அதிக விலை கொடுத்து எடுத்த படங்கள்லாம் என்னென்ன சார் அப்படின்னு நான் கேட்கும்போது ஒரே விஷயம் தான் சொன்னாங்க. இன்று வரை பொன்னியின் செல்வன் அந்த படம் மட்டும்தான் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் வரை ஓடிடி ரைட்ஸ் கொடுத்து அமேசான் பிரைம் வாங்கியிருக்காங்க. இதுதான் வந்து உண்மை. இது மட்டும்தான் அதிக விலை கொடுத்து வாங்கின படம். அதாவது இந்த 150 டச் பண்ண படம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சமீபத்தில் வெளியாக போகிற கமலஹாசன் அவருடைய தக் லைஃப் திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 145 கோடி வித் ஜிஎஸ்டியோட அந்த படத்தை வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க ஒரு ஓடிடி நிறுவனம். இந்த ரெண்டு படங்கள் தான் ஹையஸ்ட். ஏன் இந்த ரெண்டு படங்கள் ஹையஸ்ட் சார் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இந்த படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதிவான படங்கள், ஓடிடி தளத்துக்கு அதாவது சைன் பண்ண படங்கள். அன்னைக்கு ரேட்ல வந்து இந்த பொன்னியின் செல்வன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே ஓடிடி ரெடி ஆயிட்டான், இந்த படத்தை நாங்கள் வாங்கிக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு ஸ்டேட்டஸ்க்கு ஓடிடிக்கு வேல்யூ இருந்தது, அதிகமாக இருந்தது. அதனால இவங்க வந்து ரெடியாக வந்து அன்னைக்கு வந்து சைன் பண்ணிட்டாங்க, அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டாங்க. அதே தான் திரு கமலஹாசன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் Vikram, அமரன், அதுக்கப்புறம் தக் லைஃப் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் அவங்க வந்து அப்போவே சைன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நான் படங்கள் எடுக்க போறேன்னு சொல்லும்போது அன்னைக்கு வந்து அதிக விலை கொடுத்து அன்னைக்கே வாங்கிட்டாங்க. அதனால தான் இந்த படங்கள் வந்து அதிகமான விலைக்கு வந்து விற்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் யாரோட படங்கள் சேலாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 110 கோடியோ சம்திங் இந்த ரேஞ்சுக்கோ வித் ஜிஎஸ்டியோட அந்த திரைப்படத்தை அமேசான் பிரைம் நிறுவனத்தில் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் அதே Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் கிட்டத்தட்ட 110 கோடி வித் ஜிஎஸ்டியோட அதே அமேசான் பிரைம் நிறுவனத்துக்கு அந்த படத்தையும் விற்றுருக்காங்க. இதுதான் வந்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரேட். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் வந்து Vijay அவர்கள் நடித்துக் கொண்டிருக்க ஜனநாயகன் திரைப்படத்துடைய ரைட்ஸு கிட்டத்தட்ட 105 கோடிக்கு விற்பனை ஆகியிருக்கு வித் ஜிஎஸ்டியோட. இதுதான் இருக்கிற ஆக்சுவல் ஃபேக்ட். இந்த ரஜினிக்கு Vijay மேலே போயிட்டாரு, Vijay யுடைய Kamal மேலே போயிட்டாரு சொல்றதுக்காக சில கூட்டங்கள் வந்து சுற்றி கிடக்கும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுதான் உண்மையான ரியல் ஃபேக்ட். தெரியலன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தில் யாராச்சும் வேலை செஞ்சாங்கன்னா தாராளமாக கேட்டுக்குங்க, என்ன ரைட்ஸ் கொடுத்து அவங்க வாங்கியிருக்காங்க, என்ன ரைட்ஸுக்கு வந்து விற்பனை ஆகியுள்ளது வித் ஜிஎஸ்டியோட அப்படின்ற விஷயத்தை தாராளமாக கேட்டு தெரிஞ்சுங்க. இதெல்லாம் தெரியாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கூலி படத்தை விட ஜனநாயகன் படத்துக்கூட ஓடிடி பிஸ்னஸ் அதிகம்னு சொல்லி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. உண்மையான நிலவரம் கூலி திரைப்படம் 110 கோடி வித் ஜிஎஸ்டியோட அமேசான் பிரைம் நிறுவனத்துக்கும், ஜனநாயகன் திரைப்படம் 105 கோடி வித் ஜிஎஸ்டியோட நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்கும் சேலாக இருக்குது. இதுதான் சமீபத்தில் பிக் டீலில் முடிஞ்சிருக்கிற படங்கள். வேற எதுவும் 100 கோடி அடுத்தது இன்னும் தாண்டலை. அதே மாதிரி விடாமுயற்சியும் சமீபத்தில் வந்து வெளியான குட் பேட் அக்லி திரைப்படமும் இந்த ரெண்டு படங்களும் சேர்த்து வந்து இது வந்து கிட்டத்தட்ட விடாமுயற்சி படம் பூஜை போட்ட அன்னைக்கே அந்த படங்கள் எல்லாமே சேல் ஆச்சு. அன்னைக்கு போட்ட ரேட்டு வேற, அதுவும் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்கு தான் வந்து ஓடிடி தளங்களில் சேல் ஆயிருக்கு. இதுதான் வந்து ஓடிடி தளங்களுடைய இப்போதைய ஹிஸ்ட்ரி. இது தெரியாம ஓடிடியில் கூட எங்கால் தான் பெரிய ஆள், ஓடிடியில் இல்லை எங்கால் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதைகளை சொல்லிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அதை நம்பாதீங்க. அதே மாதிரி தக்லைஃப் திரைப்படமும் இந்த அளவுக்கு ரேஞ்ச் போகுது. காரணம்னா இந்த படங்கள் அன்னைக்கே வந்து சைன் பண்ண படங்கள் ஒரு அந்த அமௌண்ட்டுக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஓடிடியோட சப்ஸ்கிரிப்ஷன் பெரிய அளவில் இல்லை அப்படின்றது தான் உண்மையான தகவல். ஏன்னா யாருமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, சர்க்கஸ் வந்து நம்ம ஊரில் நடக்குதுன்னா முதல் நாள் பார்க்க ஆர்வமாக இருக்கும், ரெண்டாம் நாள் கூட ஆர்வமாக இருக்கும் சார். ஆனால் தொடர்ந்து 100 நாளுக்கு மேலே அந்த சர்க்கஸ் அங்கேயே இருந்ததுன்னா மூணாம் நாளாக போனால் வெறிச்சோடி போய் கிடக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இது எல்லா இடங்களுமே பொதுவாக ஒன்றும் இல்லை சார். நம்ம ஏரியாவில் ஒரு புதுசாக ஒரு சூப்பர் மார்க்கெட் திறக்கிறாங்க, ஆஃபர் போடுறாங்கன்ட்டு என்ன பண்ணுவாங்க, முதல்ல முதல்ல உள்ளே பூந்துருவாங்க. அன்றைக்கி பார்த்தா ஜெ ஜென்னு இருக்கும், ஒரே டிராஃபிக்காக இருக்கும் அந்த தெருவே. பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் வெளில வர முடியாது, வெளில போனால் உள்ள முடியாது. இந்த கடைக்குள்ளே போனால் கச்சா முச்சான்னு கிடக்கும். ஒன்று ஒன்று தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம விடிஞ்சிட்டு வந்துடும். ஒரு வாரத்துக்கு ஒரு பரபரப்பாக இருக்கும் சார் அந்த சூப்பர் மார்க்கெட்டு. ஆனால் அடுத்த வாரம் போயிட்டு பாருங்க, 4 பேரோடு இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் அவர் பரபரப்பை எடுத்துக்கிறதுக்காக, ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக அன்னைக்கு வந்து ஆறாம் வாரம் இருப்போம், அப்படியே இந்த வேலை அந்த வேலை குத்து வாங்கி வாங்கி உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை உள்ளே இழுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, யார் எந்த ஓடிடி தளமும் இன்னைக்கு அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்குறது, இதுக்கப்புறம் வரப்போகின்ற படங்கள்லாம் பெரிய அளவில் விலை கொடுத்து வாங்கலை அப்படின்றது மட்டும்தான் இப்போதைக்கு செய்தி. இந்த ரேட்டு சார் இஷ்டமாக இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தாராளமாக விடுங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா நீ 100 கோடி கொடுத்து எடுத்து உனக்கு 100 கோடி இன்கம் ரெவன்யூ வரலன்னா அந்த 100 கோடி எடுத்து கொடுத்துனா 20 கோடி நஷ்டமாகுதுன்னு அந்த படத்தை எடுக்காமலே இருப்பனே அப்படின்ற மாதிரி தான் நிறைய ஓடிடி தளங்கள் இருப்பதாகவும் பல செய்திகள். இதுதான் வந்து இப்போதைக்கு ஓடிடி தளங்களுடைய நிலைமை. இது தெரியாம நாங்கள் தான் டாப்பு, நீங்கள் இல்லைடா நாங்கடா அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளத்தில் சண்டை போடுறதை விட்டுட்டு ஓடிடி தளங்களுடைய உண்மையான நிலவரம் என்னன்றது தயவுசெய்து போயிட்டு ரிசர்ச் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஒரு நடிகர் திருப்திப்படுத்துறதுக்காகவோ இன்னொரு நடிகரை மட்டம் தட்டுறதுக்காகவோ தேவையில்லாத வதந்திகளை தயவுசெய்து பரப்பாதீங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம். ஏன்னா இது எல்லாமே நம்ம சேகரித்து இதை வீடியோ ஏன் இன்னைக்கு பண்ணுறோம்னா, இதை நம்ம ரிசர்ச் பண்ணாமல் அனலைஸ் பண்ணாமல் நம்ம கன்ஃபார்ம் பண்ணாமல் இந்த டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லக்கூடாதுன்றதை நம்ம பொறுமையாக எல்லாருக்கிட்டையுமே கன்ஃபார்ம் பண்ண. ஏன்னா இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்கிறது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆனால் கூட பொறுமையாக உட்காந்து நம்ம டிசைட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் கன்ஃபர்மேஷன் பண்ணி 1க்கு 4 கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு தான் இந்த செய்தியை நம்ம வெளியிடுறோம். ஓடிடி தளங்கள் இப்போதைக்கு வந்து ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. ஏன்னா பார்க்குற சப்ஸ்கிரிப்ஷனும் கம்மியாயிட்டாங்க, அதே அளவுக்கு படங்களும் பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆகிறது இல்லை அப்படின்றது தான் இப்போதைய செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.